It's Saturday morning. எங்கள் வீட்டு பாத்ரூம் பெரிய சைஸ் தாங்க, இந்த அளவுக்கு இருக்கும், குட்டியோண்டாக இருக்காது. இதுலேயே நம்ம துணிலாம் துவைச்சிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். என்கிட்ட வாஷிங் மிஷினும் இருக்குது. ஆனால் எல்லா துணியும் அதிலே போட முடியாது இல்லைங்களா? நான் ப்ளவுஸ்லாம் அதில் போட மாட்டேன். இது இன்றைக்கி உள்ளது தாங்க. ஒரு செட் சாரீ, நைட்டி எல்லாமே இருக்குது. இதை கையால் தான் துவைக்க போகிறோம். இந்த இடத்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. இது ரொம்ப பெரிய ஸ்பேஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு துணி துவைக்கிற கல் கட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா? இதில் ஒரு துணி துவைக்கிற கல் எனக்கு கட்டித்தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்கங்க. நானும் எம்மானோ கஜ குட்டிக்காரனும் அடித்து பார்த்துட்டேன், முடியவே முடியாதுன்னு கட்டவே இல்லைங்க. ஸ்பேஸ் அடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி தான் நான் கையால் இங்கே துணி துவைக்கணுன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு பவுட்ரு போட்டு ஊற வச்சிடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோப் போட்டு இதை மாதிரி தான் நான் துவைப்பேங்க. ப்ளவுஸு எப்பொழுதுமே நான் கையால் தான் துவைச்சிப்பேன், வாஷிங் மிஷினில் போட மாட்டேன். ப்ளவுஸே கம்மியான லைஃப் தான் அதுக்கு வரும். நானே எடுத்து ஸ்டிச் பண்ணிப்பேன். ஆனால் அப்படி இருந்தும் நான் வாஷிங் மிஷினில் போட்டால் எனக்கு என்னமோ சட்டு சட்டுன்னு க கிழிஞ்சிரும், வீணாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். யூனிஃபார்முமே எனக்கு அப்படி ஒரு ஃபீல் தான் இருக்கும், ஸ்கூ குழந்தைங்களோட யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்மு. அதனால் நான் எப்போதும் கையால் துவ என்னால் முடிகிறப்பெல்லாம் கையால் துவைச்சிப்பேன். ஏன்னா உடம்பு முடியல, இப்போல்லாம் ரொம்ப முடியாமல் போயிட்டு. அப்போ எனக்கு துணி துவைக்கிற கல் இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா என்னால் உட்காந்துட்டு துவைக்க முடியல, குனிஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு. அதுக்காக தான் சொல்லி பார்த்தேன். ஆனால் அவங்க செய்யவே இல்லை. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன கேட்டு செய்யலை அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு சாமர்த்தியம்னு சொல்கிறதா இல்லை என்னன்னே எனக்கு புரியல. நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சிக்கவே இல்லை. அதுக்காக என்ன செய்ய முடியும்? இன்றைக்கி டூ கே கிட்ஸ் இருக்கா மாதிரி நம்ம உடனே டிவோர்ஸாக பண்ணிட்டு போக முடியும் அப்படிலாம் கிடையாதுங்க. நான்லாம் நைன்டிஸ் கிட்ஸ். அதனால் பிள்ளைங்களுக்காகவும் நம்ம வாழ்க்கையை எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழ்ந்துட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியது தான். அப்படி தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் மனசில் ஒரு ஓரமாக அந்த வருத்தம் கொஞ்சம் இருக்குது. நான் ஆனால் இங்கே கட்டுவேன், கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கட்ட சொல்லும், அதுக்கான நேரம் வரும் நமக்கும். அப்போ அதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தாங்க இருக்கேன். இது வந்து இந்த டேப் வந்து பஞ்சாயத்து போர்டு தண்ணி வரும், அதுலேயே இதை மாதிரி துவைச்சிடலாம் நம்ம. அதுக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கும் நம்ம வருஷம் பேமெண்ட் பண்ணுவோம். எல்லாத்தையும் துவைச்சி காய வச்சாச்சுங்க. வருஷப்பிறப்பு வேறு வரப்போகுது இல்லைங்களா, அதனால் துணியை சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம், மொத்தமாக என்னால் செய்ய முடியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் செஞ்சுப்பேங்க. இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் காய வச்சாச்சு. இது இதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து மடித்து வச்சிட்டோம்னா இன்னைய வேலை முடிஞ்சிருச்சு நமக்கு, துணி துவைக்கிற வேலை. Okay friends, bye.